Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னதுன்னா காரப்பொரி ரெசிபி. இது வந்து குழந்தைங்களுக்கு ஈவினிங் டைமில் செஞ்சு கொடுத்தா ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. இப்போ வாங்க இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்துடலாம். இன்றைக்கி நான் 5 கப்பு பொரி எடுத்திருக்கேன், ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன், ஒரு தக்காளி எடுத்திருக்கேன், சிறிதளவு கொத்தமல்லி கருவேப்பிலை எடுத்திருக்கேன், 2 ஸ்பூன் பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன், 2 ஸ்பூன் வேர்க்கடலை எடுத்திருக்கேன். அதில் வந்து உப்பு போட்டு வறுத்துருக்கேன். கொஞ்சமாக மிச்சர் எடுத்திருக்கேன், 2 வரமிளகாய் எடுத்திருக்கேன், பாதி எலுமிச்சம்பழம் எடுத்திருக்கேன். இப்போ வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி நான் ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அது நல்லா காஞ்ச உடனே 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதும் 1.25 ஸ்பூன் கடுகு, 1/4 ஸ்பூன் பருப்பு ஆட் பண்ணிக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே கொஞ்சமாக தட்டி வச்சுருக்கிற பூண்டை இதில் சேர்த்துக்கலாம். அது நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்கள், பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம 2 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். அது நல்லா வதங்கட்டும். இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற பொட்டுக்கடலை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி இதையும் கூட நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், பொட்டுக்கடலை நல்லா வறுந்துடுச்சு. இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற வேர்க்கடலையை ஆட் பண்ணிக்கலாம். இதுவும் கூடவே ஆட் பண்ணிவிட்டு இதையும் நல்லா வறுத்துக்கலாம். வறுத்துட்டு இப்போ இதுவும் கூட கொஞ்சமாக பெருங்காய பொடி சேர்த்துக்கிறேன். நான் இன்றைக்கி 1 ஸ்பூன் பெருங்காய பொடி எடுத்து வச்சுருக்கேன். அதை இதுவும் கூட இப்போ சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் நல்லா கிளறி விடுங்க. இந்த டைமில் இப்போ நான் 1/2 ஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துக்கிறேன், 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் நல்லா கிளறி விடலாம். கிளறி விட்டுக்கிட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிடும். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே பொரியில் உப்பு இருக்கும், ஸோ பார்த்துக்கிட்டு நீங்களும் உப்பு போட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு மட்டும் போட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா வதங்கிட்ட உடனே கடைசியாக நம்ம எடுத்து வச்சுருக்கிற பொரியை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அதையே நல்லா கைவிடாமல் கலரிக்கிட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். நம்ம போட்டிருக்கிற பூண்டு, கருவேப்பிலை, அந்த மிளகா இதோட வாசனை ரொம்பவே நல்லா இருக்குது. நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ கடைசியாக கொஞ்சமாக நம்ம சாட் மசாலா ஆட் பண்ணிக்கலாம்.
சாட் மசாலா இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. என்கிட்ட இன்றைக்கி சாட் மசாலா இருக்குது, நான் ஆட் பண்ணிக்கிறேன். அது ரொம்ப நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ வாங்க ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். கடைசியாக இதில் கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்க வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மிக்சர் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். கடைசியாக இதில் லெமனை ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான காரப்பொரி ரெசிபி ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் தனு எம்எஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.